வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முப்பத்து ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாட்டில் இன்றும் பல பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய மழை. வெளிநாட்டு தூதரகங்களில் இடம்பெறும் மோசடி, அனுர எடுக்கவுள்ள நடவடிக்கை. அனுர ஆட்சியின் உண்மை தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும் விமல் விமர்சனம். நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறைப்பு. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வெளியான மகிழ்ச்சி தகவல். அனுர அரசின் அதிரடி, முன்னாள் அமைச்சர்கள் எம்பிக்களின் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து. உரிய விலையில்லை வெங்காய செய்கை, விவசாயிகள் கவலை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் முப்பத்து ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்நோக்கிய இலங்கை பொருளாதாரத்தில் முப்பத்து ஒன்பது ஆண்டுகளில் முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீத பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதத்தில் பணவிறக்கம் பதிவாகியுள்ளது. குடிசன மற்றும் புள்ளி விவரத்துறை தரவுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பணவீக்கம் அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு சதவீதமாக இருந்தது. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான தட்டுப்பாடு பல மாதங்களாக நடந்த போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இறுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருக்கு பின்வந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பை பெற்று பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வரிகளையும் விலைகளையும் உயர்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தென் மாகாணம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் அபாயத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. வெளிநாட்டிலுள்ள தூதுவர் ஆலயங்களில் முன்னாள் அமைச்சர்களின் உறவினர்கள் பணியாற்றி வருகின்றமை தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளில் உள்ள தூதுவரகங்களில் இவ்வாறு பணியாற்றுவது தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களான ரணில் விக்ரமசிங்க, நிமால் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த சமரசிங்க, எஸ் பி திசாநாயக்க, பந்துல குணவர்த்தன, சுசில் பிரேமஜெயந்தா ஆகியோரின் மிகவும் நெருக்கமான உறவினர்கள் இவ்வாறு பணியாற்றுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமின்றி ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான பலர் தூதரகங்களில் பல்வேறு பணிகளில் கடமையாற்றி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு அமைய வெளிநாட்டிலுள்ள தூதரகங்களின் செயற்பாடுகளை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோட்டபாய ராஜபக்ச நிர்வாகத்தில் காணப்பட்டது போல் ஒவ்வொரு புதிய அரசாங்கமும் தேனிலவு காலத்தை அனுபவிக்கிறது. எனினும் இந்த அரசாங்கத்தின் உண்மையான தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜேவிபி என்ற மக்கள் விடுதலை முன்னணி இன்று தேசிய மக்கள் சக்தியாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்நிலையில் ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான வேறுபாடு தெளிவாக தெரிகிறது. எனினும் நாட்டை முன்னேற்றுவதற்கு தேசிய மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என நம்பிக்கை உள்ளது. ஜேவிபி எமது முன்னாள் கட்சியாக இருந்தபடியால் தற்போதைய அரசாங்கத்தின் தேசத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகளுக்கு எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைத்துள்ளது. அதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை இருபத்தி ஒரு ரூபாவினால் குறைத்து முன்னூற்று பதினோரு ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் ஒரு லீட்டரின் விலை முப்பத்து மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று பத்தொன்பது ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பத்தொன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோலின் விலை முன்னூற்று எழுபத்து ஏழு ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு ஏற்ப லங்கா ஐஓசி நிறுவனமும் சைபெட்கோர் எரிபொருள் நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச ரீதியில் இன்றைய தினம் சிறுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் சிறுவர்களை மகிழ்விக்கும் நோக்கிலும் அவர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் நோக்குடனும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு தேசிய விலங்கியல் திணைக்களத்தினூடாக விசேட நிகழ்ச்சிகள் பல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் பன்னிரண்டு வயதிற்கு கீழ்ப்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் மிருக காட்சி சாலையை பார்வையிடுவதற்கு கட்டணம் அறவிடப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இன்றைய தினம் மிருக காட்சி சாலையை பார்வையிட வரும் அனைத்து சிறுவர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என தேசிய விலங்கியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தெஹிவளை மிருக காட்சி சாலை, பின்னவலை யானைகள் சரணாலயம் மற்றும் அம்பாந்தோட்டை ரிதிகம சபாரி பூங்கா ஆகியவற்றை பார்வையிடுவதற்கு பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட நிலையில் அனைத்து முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர குடிவரவு குடியகல்வு திணைக்கள தலைவர்களுக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சகல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அறிவிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளரும் தலைமை அதிகாரியுமான சமிந்த குலரத்ன தெரிவித்தார். இதன்படி சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் அரசியலமைப்பு பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகிய மூன்று உறுப்பினர்களை தவிர இருநூற்று பத்தொன்பது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய உறவினர்களின் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்படும். வழக்கமான முறைப்படி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அவர்களது மனைவிகள் மற்றும் பதினெட்டு வயதிற்குட்பட்ட பிள்ளைகள் ராஜதந்திர கடவுச்சீட்டு சலுகைக்கு உரிமையுண்டு. கூடுதலாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது மனைவிகள் அல்லது கணவர்கள் அதே உரிமை சிறப்புரிமைக்கு உரிமையுடையவர்கள். இதேவேளை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் அமைச்சு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ விமான அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டதாக சமிந்த குலரத்ன மேலும் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்களின் உரிமம் ரத்து செய்யப்பட்டமை தொடர்பில் குடிவரவு திணைக்களம் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளதாக தெரிய வருகிறது. பொலனறுவை எல்ஹெர கமநல மாவட்டத்தில் பெரிய வெங்காய செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் அறுவடைக்குரிய விலை கிடைக்காமையால் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். எலஹெர பண்ணை கொலனியில் பெரிய வெங்காய செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் உரிய விலை கிடைக்காமையால் பெரும் நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார சூழ்நிலையில் சாகுபடியின் போது கட்டுப்படியாகாத விலையில் எண்ணெய் உரம் விலை உயர்ந்துள்ளதாகவும் ஒவ்வொரு பருவத்தில் அறுவடை செய்யும் போது வெங்காய விலை குறைந்துள்ளதாகவும் நியாயமான விலை கிடைக்காமல் செலவு செய்த தொகை கூட கிடைப்பதில்லை என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர். அறுவடைக்கு வழங்கப்படும் விலை குறித்து அவர்கள் மேலும் கூறும்போது அரசு எப்போதும் உள்ளூர் பெரிய வெங்காயத்தை அறுவடை செய்யும் போது மிக குறைந்த விலைக்கு வாங்குகிறது. தமது பெரிய வெங்காயத்திற்கான நியாயமான விலையாக இருநூற்று ஐம்பது ரூபாவை அரசாங்கத்திடம் வழங்குமாறு கோருகின்றனர். ஒரு வாரத்திற்கு முன்பு சந்தையில் ஒரு கிலோகிராம் வெங்காயம் இருநூற்று எண்பது ரூபாவுக்கு விற்கப்பட்டதாகவும் தற்போது இருநூற்று பத்து ரூபாய் வரை குறைந்துள்ளதாகவும் இதனால் விளைச்சலுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இவர்களிடமிருந்து வாங்கப்படும் ஒரு கிலோகிராம் வெங்காயம் தம்புள்ளை சந்தையில் கிலோ ஒன்றுக்கு முன்னூறு முதல் முன்னூற்று இருபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக மொத்த வியாபாரிகளே விற்பனை செய்வார்கள் எனவும் ஒவ்வொரு பருவ காலத்திலும் எலகர விவசாய மாவட்ட பெரிய வெங்காய விவசாயிகள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி வருவதாகவும் தமது பெரிய வெங்காய செய்கைக்கு நியாயமான விலையை நிர்ணயம் செய்ய கவனத்தை செலுத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் முப்பத்து ஒன்பது ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாட்டில் இன்றும் பல பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய மழை. வெளிநாட்டு தூதரகங்களில் இடம்பெறும் மோசடி அனுர எடுக்கவுள்ள நடவடிக்கை. அனுர ஆட்சியின் உண்மை தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும் விமல் விமர்சனம். நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறைப்பு. சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வெளியான மகிழ்ச்சி தகவல். அனுர அரசின் அதிரடி, முன்னாள் அமைச்சர்கள் எம்பிக்களின் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் ரத்து. உரிய விலையில்லை வெங்காய செய்கை, விவசாயிகள் கவலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.